பொதுவாக நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் கிறிஸ்தவத்தில் இப்போது சில காரியங்களை, சில வசனத்தை இதுக்கென்று நாம் பிரித்து வச்சுருக்கிறோம். பாட்டை கூட அப்படி தான் பிரித்து வச்சுருக்கிறோம், எல்லாத்தையும் பிரித்து வச்சுருக்கிறோம். அந்தந்த வசனம் அது அதுக்கு. தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். இந்த வசனத்தை எங்கே பார்த்துருக்குறீங்க? அடக்காராதனை இல்லை. ஏன்னா அது அடக்காராதனைக்கு எழுதின வசனம் தானே. அப்படியா இருக்குது? சில பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான பாட்டு, அதை நம்மால் சாவு பாட்டுன்னு மாற்றி வச்சுருக்கான். ஆனந்தமாய் இன்பக்கானான் இல்லை இன்று காண்பேனோ எருசலேமை. இதெல்லாம் கேட்ட உடனே நம்ம என்ன முடிவு பண்ணிட்டோம்? வீட்டில் இப்போ ஆனந்தமாக இன்பக்கானான் பாடினோடனே அவன் கேட்குறான், ஏன் சாவு பாட்டு பாடுறீங்க? சாராள் நௌரோஜியம்மா சாவு பாட்டு தானே பாடினாங்க. இன்றைக்கி நம்ம எல்லாருமே அது ஒரு கேட்டகரைஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறோம், சாவு பாட்டு, கல்யாண பாட்டு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி வசனத்தையும் இப்போ கேட்டகரைஸ்ட் பண்ணிட்டோம். எப்படி பண்ணிட்டோம்னா, இந்தந்த வசனம் அது அதுக்கு தான் அப்படின்னு சொல்லி. இந்த 1 தெசலோனிக்கேயர் 4:16-17 எங்கேயாவது கேட்டிருக்கிறீங்களா? இதை எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? பொதுவாக இந்த வசனத்தை எங்கே வாசிப்பாங்க? சாவு வீட்டில் தான் வாசிப்பாங்க எல்லாம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு மகிமையான வசனம். என்னன்னா, எடுத்துக்கொள்ளப்படுதலை பற்றினதான ஒரு மிக முக்கியமான வசனம். ஆண்டவர் வரும்போது நம்ம எப்படி எடுத்துக்கிட்டு சபையை எடுத்துக்கொள்ளப்பட்டு எப்படி மேகத்தில் ஆகாயத்தில் அவரோடு கூட இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபான வசனம். இந்த வசனம் இப்போ நமக்கு எப்படி மாறிடுச்சு? சாவு வீட்டில் வாசிக்கிற வசனமாக மாறிவிட்டது. சரி, நம்ம இந்த வசனத்துல இருந்தால் நாம் இன்னைக்கு கொஞ்சம் தியானிக்க போகிறோம். சரி, கொஞ்சம் நேரம் தான் தியானிக்க போகிறோம் இந்த வசனத்திலிருந்து. அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது பாருங்கள், 16, 17 இந்த ரெண்டுத்துலையும் பாருங்கள், ஒரு மிக முக்கியமான விஷயம் அதில் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால், நிறைய செய்திகள் இதில் கேட்டிருப்பீங்க. ஒரு சில காரியங்கள் ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார், அதை தான் உங்களுக்கு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா 3 விதமான சத்தத்தை நீங்கள் அந்த வசனத்தில் கேட்க முடியும். <clears throat> 1 தெசலோனிக்கேயர் 4:16 கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் முதல் சவுண்டு, ரெண்டாவது பிரதான தூதனுடைய சத்தத்தோடும், மூன்றாவது தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்போ கர்த்தர் வரும்போது 3 விதமான சத்தங்கள் அங்கே போடப்படுகிறது. ஒன்று கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும், ரெண்டாவது பிரதான தூதனுடைய சத்தத்தோடும், மூன்றாவது தேவ எக்காலத்தோடும் நடக்குது. கர்த்தருடைய வருகை எவ்வளோ நேரம் நடக்கும்? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51வது வசனத்தை வாசிங்க. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரையடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது
கடைசி எக்காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்துல, ஒரு இமை பொழுதுல,
ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
அவன் நல்லா கவனிங்க, கர்த்தருடைய வருகை சம்பவிக்க போற டியூரேஷன் எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நிமிஷத்துல ஒரு இமை பொழுதுல கிட்டத்தட்ட 60 செகண்ட்ஸ் மேக்சிமம். ஒரு நிமிஷம்னா 60 செகண்டு, ஒரு இமை பொழுதுனா ஒரு செகண்ட். ஒரு செகண்ட்லேருந்து 60 செகண்டுக்குள்ளதான் வருகை சம்பவிக்க போகுது. இது எவ்வளோ பெரிய ஒரு மிக முக்கியமான விஷயம் பாருங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஆண்டவர் மட்டும் வருகை 1 மணி நேரம் நடக்கும்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, என்ன நடந்திருக்கும்? இன்னைக்கு உள்ள நேரத்தில் ஒரு ரூபாயிலும் ரட்சிக்கப்பட மாட்டான். அதான் 1 மணி நேரம் கடைசியாக டைம் இருக்குதே, எல்லாரும் Message ஐ போட்டு வச்சுருப்பான், ஸ்டோர் பண்ணி ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பான். வருகை சம்பவிக்க ஆரம்பித்த உடனே அத்தனை பேருக்கும் ஃபார்வர்ட் பண்ணிடுவான். இயேசு வந்துட்டார், இன்னும் 59 நிமிஷம் மிச்சம் இருக்கிறது, 58 நிமிஷம் மிச்சம் இருக்கிறது, மன்னிப்பு கேட்கிறவரெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். கடைசி நேரத்தில் சில ஊழியங்களும் ஆரம்பிச்சிருப்பாங்க, கடைசி கால மன்னிப்பு ஊழியம்னு. அந்த நேரத்தில் பாவ மன்னிப்பு வழங்கப்படும். 1 மணி நேரத்துக்குள்ளே அத்தனை பேரும் ஞானஸ்நானம் எடுத்துருவான். அங்கங்கே இருக்கிறவன் தண்ணியில் முங்கி வந்துடுவான். அதுக்குன்னே சில ஊழியக்காரங்க இருப்பாங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்தில் உலகமே ரட்சிக்கப்பட்டுரும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி அவ்வளவு ஃபாஸ்ட். ஒரே நிமிஷத்தில் டோட்டல் வேர்ல்டுக்கும் நீங்கள் Message அனுப்ப முடியும். ஒரு நிமிஷத்தில் உலகம் அனைத்துக்கும் நீங்கள் எல்லாத்தையும் செய்ய முடியும். இன்றைக்கி அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது டெக்னாலஜி. 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்கிறார் இந்த வார்த்தையை. ஒருவேளை ஆண்டவர் அன்னைக்கு 1 மணி நேரம்னு சொல்லியிருந்தாருன்னா, அரை மணி நேரம்னு சொல்லியிருந்தா கூட இன்னைக்கு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, கவலைப்படாதீங்க, அரை மணி நேரம் நமக்கு டைம் இருக்குது, ஆண்டவர் வந்து அடுத்த 30 நிமிஷத்துக்குள்ள நீங்கள் பாவரிக்கை பண்ணி ஞானசானம் வாங்கிடலாம், don't worry, அதுக்கு நாங்கள் கேரண்டி அப்படின்னு ஊழியம் தொடங்கியிருப்பான். ஆனால் கர்த்தர் அன்னைக்கே சொல்லிட்டாரு, நமக்கு டியூரேஷன் எவ்வளவு? ஒரு செகண்டு, ஒரு செகண்டு, ஒரு நிமிஷம், 6 செகண்ட்ஸ் தான் மொத்தமே டைம். இது வந்து இன்னைக்கு உள்ள டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி அன்னைக்கு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். சரி, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்குறோம்னா, ஒரு நிமிஷத்துல ஒரு இமை பொழுதுல வருகை சம்பவிக்க போகுது. ஆனால் 1 தெசலோனிக்கேயர் 4:16 நீங்க வாசிச்சிங்க, கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் இறங்கி வருவார்.
தேவ எக்காலத்தோடு
அப்படின்னா கவனிங்க, ஒரு நிமிஷத்துக்குள்ள 3 விதமான சத்தங்கள் போடப்படுகிறது. வருகை சம்பவிக்க போறது ஒரே ஒரு நிமிஷம்தான், அதோட டியூரேஷன் 1 மினிட். அந்த ஒரு நிமிஷத்துல 3 சவுண்ட் இருக்குது. கர்த்தருடைய ஆரவார சத்தம், ரெண்டாவது பிரதான தூதனுடைய சத்தம், மூன்றாவது தேவ எக்காலம். இந்த 3 சத்தத்தை ஏன் போடணும்? இந்த 3 சத்தம் சொல்லப்படுவதற்கு என்ன காரணம்? இதோடைய நிறைவேறுதல் எங்க இருக்குது? இது தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டிருக்கு, நடக்க போகுதுன்னு. அப்படி நடக்கிறது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 10ஆம் அதிகாரம், 11ஆம் அதிகாரம், 12ஆம் அதிகாரத்தில் 11, 10, 11 இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவர் சொன்னபடியே துல்லியமாக இந்த கடைசி காலத்தில் சம்பவங்கள் நடக்கும்போது நம்ம வருகைக்கு காத்திருக்கிறோம். வருகைக்கான நேரம் ஒரு நிமிஷம்தான். ஆனால் இந்த ஒரு நிமிஷத்தில் கர்த்தர் இந்த 3 சத்தங்களை போடுவது எதற்காக? இந்த ஒவ்வொரு சத்தத்துக்கு பின்னாடியும் கர்த்தர் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அதுக்கு தான் இந்த 3 சவுண்ட் போடப்படுகிறது. எது ஒன்றுமே ஆண்டவர் சும்மா செய்யலை. பொதுவாக நம்ம நினைக்கிறோம்ல, ஏதோ சும்மா சொல்லி வச்சிருக்கிறார் போல. நீங்கள் சில கூட்டங்கள் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு சவுண்டு போட்டுக்கிட்டு இருப்பான். இங்கே மேலே இருக்கிறவங்களும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, கீழே இருக்கிறவங்களும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சமைக்கிற கூட்டத்தில் அவங்களும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, பார்க்கிங் இருக்கவங்க அவங்களும் ஆளாளுக்கு ஒரு ஒவ்வொருத்தரும் சவுண்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆண்டவர் ஏதோ சும்மா எல்லாரும் சவுண்டு போடுங்க, நம்ம போய் வருகையில் போயிட்டு வருவோம்னு சொல்லி வரல. கர்த்தர் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் பரலோகத்தினுடைய ஒரு திட்டம் இருக்கும். அதுவும் தேவன் செய்கிறார்னா அதுக்கு பின்னாடி மகிமையான திட்டம் ஒன்று இருக்கும். அப்ப இந்த வசனத்துல 3 சத்தங்கள் போடப்படுகிறது. கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடு, ரெண்டாவது பிரதான தூதனுடைய சத்தம், மூன்றாவது தேவ எக்காலம். இந்த 3 சத்தத்துக்கு பின்னாடி இருக்கிற தேவ திட்டம் என்ன, இதை கர்த்தர் போடுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நாம் இந்த காலை வேளையில், ஏன்னா இது நம்மோடு கூட சம்பந்தப்படுது. இது நாம வருகையில் போகும்போது நடக்க போறதான சம்பவம். அந்த சம்பவத்தில் இந்த சத்தம் கேட்கப்பட போகுது. அது ஏன் இந்த சத்தம் போடப்பட போது நமக்கு தெரியணும். முதல்ல நமக்கு அது கேட்கணும். இப்போ நம்மெல்லாம் எதுக்கு காத்திருக்கிறோம்? பொதுவாக நம்ம எந்த சத்தத்துக்கு காத்திருக்கிறோம்? நமக்கு பாட்டே என்ன பாட்டு பாடுது? எக்கால சத்தம் அப்படிதானே இருக்குது. நம்மெல்லாம் எதுக்கு தான் காத்திருக்கிறோம்? எக்கால சத்தத்துக்கு காத்திருக்கிறோம். பொதுவாக நான் கொஞ்சம் விளையாட்டாக சொல்லுவேன், இந்த 3 சவுண்டுக்கு பின்னாடி இருக்கிற, நான் சொல்கிறது இப்போ செய்தி இல்லை, சும்மா விளையாட்டாக சொல்லுவேன். செய்திக்கு பின்னாடி செய்தியில் வேற விஷயம் இருக்கு. 3 சவுண்டு ஏன் போடுறாங்க அப்படின்னா, கர்த்தருடைய சவுண்டு கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் வரவன் ஒருத்தன் இருக்கான். இந்த கர்த்தர் சவுண்டுக்கு செவி சாய்க்காத ஒருத்தன் இருக்கான். சர்ச்சுக்குள்ள 3 க்ரௌடு இருக்கும். ஒன்று கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட உடனே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு ஒரு சவுண்டு இருக்கு. சொன்ன உடனே அவன் சொல்லுங்க கர்த்தாவேன்றுவான். இவங்கெல்லாம் டக்குன்னு டேக் ஆஃப் ஆயிடுவாங்க. இன்னொரு கூட்டம் இருக்கு, இந்த சவுண்டை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். நம்மள சொன்னாலும் ஏறாது, ஒரு தடவைக்கு 2 தடவை சொல்லணும். இந்த சவுண்டுக்கு தான் தூதன் வர்றது. ஏய் வந்து தொலை, எல்லாம் போய்கிட்டு இருக்கான் பாரு, போ போ போ, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லுவான். இன்னொரு க்ரௌடு இருக்கு சர்ச்சில், இவங்க தான் ரொம்ப அதிகமானவங்க. வந்த உடனே ஏதாவது ஒரு செவுரு ஓரமாக போய் சாஞ்சு படுத்தான்னா, கண்ணை மூடினாப்பிலன்னா, முடியும் போது நம்ம ஒரு அலாரம் வச்சுருக்கிறோம்ல, என் ஆத்மாவே தானாக முழிப்பான், அப்படி முழிப்பான். இப்படி ஒரு க்ரௌடு இருக்குது. ஆனால் இவங்க எல்லாருமே நீதிமான்கள் தான், இவங்கெல்லாம் பரிசுத்தவான்கள் தான். சபைக்கு வந்த உடனே அது எப்படி தான் தூக்கம் வரும்னு தெரியாது. அதுவும் செய்தி நேரத்தில் அதுக்குன்னே வச்சுருக்காங்க. அவன் என்னன்னா பக்கத்தில் சொல்லிட்டு படுக்கலை, முடியும் போது என்னை எழுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு படுக்கலையே ஒழிய மற்றபடி பயங்கரமாக சில ஆட்கள்லாம் அப்படி தூங்குவான். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி பெந்தகோஸ்தே சபைக்குள்ளே தூங்குறாங்க. நம்ம நிமிஷத்துக்கு 4 அல்லேலூயா போடுறோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் கடைசி சவுண்டு எக்காலம் காதில் வச்சு ஊதுறது, பூம்னு ஊதி எழுந்திரிச்சு தொலையாயோ எல்லாம் போயிட்டு இருக்கான் பாரு, ஆல்ரெடி 40 செகண்ட் முடிஞ்சிருச்சு, இன்னும் 20 செகண்ட் தான் இருக்குது, ஓடு ஓடு. இந்த ட்ரெயினில் கடைசியாக ஓடி வந்து ஏறுவான் பாருங்க. சில ஆட்கள் ரன்னிங்கில் வந்து ஏறுவான். அந்த மாதிரி ஒரு 3 க்ரௌடு சபையில் இருக்குது, அதுக்கு தான் இது அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலே அதுக்கு இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு மகிமையான தேவ திட்டம் இருக்கிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.